I invite Rajalakshmi ma'am to give a speech.
மார்னிங்ப்பா. Actually வந்து இது ரெண்டாவது தடவை நான் வர்றது. ஃபஸ்ட்டு தடவை வரும்போதே உங்கள் ஸ்கூலை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம். நிறையா விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்குது. மற்ற ஸ்கூல்ஸோட கம்பேர் பண்ணும்போது உங்கள் ஸ்கூல்ஸோட அந்த ஸ்டடி ப்ளஸ் ஒவ்வொரு வாரமும் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டு, ஒரு கவர்மெண்ட் போஸ்ட்டில் இருக்கவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்களோட மோட்டிவேஷன், அவங்க எப்படி அந்த போஸ்ட்டோட இதை பற்றி நீங்கள் சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் ஒரு போஸ்டிங் போகணுன்னு நம்ம மைண்ட்லேயே தோணும். அதை ஒரு என்கரேஜ் பண்ணி நீங்கள் கொண்டு வர்றது வந்து பெரிய விஷயம். ஏன்னா நம்ம இப்போ மற்ற ஸ்கூல்னால் ஆனுவல் டே, ஸ்போர்ட்ஸ் டே இப்படி டேயில் யாரையாவது ஒருத்தரை கூட்டிகிட்டு வருவாங்க, பேச சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் இருந்து, இந்த டிபார்ட்மெண்ட்டுன்னு கிடையாது, எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ஆல்மோஸ்ட் கவர் பண்ணியிருப்பேங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நான் யூடியூப்பில் பார்க்குறேன் உங்களோட இதை. அப்படின்ற போது ஒவ்வொரு தடவை வரும்போது பசங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷன். அதை வந்து இந்த ஸ்கூலில் இன்னும் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வர்றது வந்து ஆச்சரியமாக இருக்குது. எந்த பிரச்சனை வந்தாலும் இதை அப்படியே விட்டுறக்கூடாது, யாரையாவது வச்சு பசங்களுக்கு மோட்டிவேட் பண்ணணும். ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு ஒழுக்கம், அந்த போஸ்ட்டுக்கான அதிகாரத்தை சொல்லி கொடுக்காம அதில் மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு எப்படி வந்து ஹெல்ப் பண்ணணும், எல்லாத்தையும் எப்படி கைட் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிற விஷயம்லாம் வந்து மற்ற ஸ்கூலில் இருக்காங்களா. ஆனால் உங்கள் ஸ்கூலில் நீங்கள் படிக்க உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. நான் ஒவ்வொரு தடவை வரும்போது இந்த ஸ்கூலை பற்றி இதை தான் சொல்வேன், அவ்வளோ ஒபீடியண்ட்டாக இருக்காங்க. சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நார்மல் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளை விட இவங்க வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக அப்படியே வர்றது, அவங்க சொல்கிறத கேட்குறது, டிவி இல்லாமல் செல் இல்லாமல் இந்த காலத்தில் இப்படி ஒரு ஸ்கூலா அப்படின்னு சொல்லும் போது நான் போன டைமே சார்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க சார் அப்படின்ட்டு. ஆனால் அதை ஒவ்வொரு வாரமும் தவறாமல் கடைப்பிடிக்கிறது வந்து வாழ்த்துக்கள் சார். இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள் எப்படினாலும். ஏன்னா பசங்களுக்கு அப்போ தான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் மேலேயும் ஒரு ஆக்டிவ் வரும். இந்த டிபார்ட்மெண்ட்டுன்னு கிடையாது, நீங்கள் அன்னைக்கு கூட சாரை கூப்பிட்டுருந்தீங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை கூப்பிடும் போது அவங்களுக்கு ஒரு மோட்டிவ் வரும். உங்ககிட்ட இன்னைக்கு சொன்ன கதையெல்லாம் கேட்கும் போது நான் இந்த வயசில் இப்படி ஒரு கதையை எடுத்து நான் பேசுவேனான்னு தெரியல. ஆனால் அதை வந்து நீங்கள் உங்களை ஒரு மாரல் ஸ்டோரியாக ஒரு ஸ்டூடெண்ட் சொல்கிறாருன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இங்கே உங்களை டெவலப் பண்ணி விட்றாங்க. அப்படின்ற போது ஒரு பயம் இல்லாமல் ஒரு கருத்தை தெளிவாக சொல்கிறதே வந்து பெரிய நம்மளுக்கு ஒரு சக்ஸஸ்ன்னு நான் நினைப்பேன். நான் இப்படி மைக்கு பிடிச்சி பேசுகிறதுக்கு வந்து ஒரு வேலைக்கு வந்ததுக்கப்புறம், நான் இந்த போஸ்டிங் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இப்படிலாம் பேசணும் அப்படின்ட்டு. ஆனால் ஸ்கூல்லையே ஒவ்வொரு வாரமும் அதுதான் சொல்கிறேன், ஒவ்வொரு வாரம் நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்ற போது அவங்களோட மோட்டிவேஷன் லெவல் அழகாகுது. அவங்க எடுக்கிற ஒவ்வொரு கதையும் அவங்க சொல்கிற கதை சொல்லி ஒரு கருத்து சொல்கிறாங்களே, அந்த விஷயம் வந்து அவங்களும் டெவலப் ஆகுறாங்க, அடுத்தவங்களும் டெவலப் ஆகுறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குது. உண்மையிலேயே இது பெரிய நல்ல விஷயம். அந்த தம்பி சொன்ன கதையே வந்து எனக்கு இந்த வயசில் எப்படியெல்லாம் கதை சொல்கிறாங்களேன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நானும் மேடம் அது மட்டும்தான் பேசிகிட்டே இருந்தோம். இதே மாதிரி இனி வரும் காலங்களில் அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும். இதை நீங்கள் கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கொடுக்குற அவுட்புட்டு, உங்களுக்கு இப்போ விதை போட்டிருக்காங்க ஒவ்வொரு விஷயமும், அதை நீங்கள் பிடிச்சிட்டு மரமாக வளர்ந்து எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். சார் சொல்கிற ஒவ்வொரு விஷயம், இருக்கிறவங்க இல்லாதவங்க, நம்ம ஒரு ஜாபுக்கு போகணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் போய் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் வளர்த்துக்கிறீங்கள, ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துடும். இதை வளர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு வேர் போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தேன்னா செடி வளரத்தானே செய்யும். அது மாதிரி உங்கள் மனசில் ஒரு நல்ல ஜாப் போகணும், எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணணும், ஒபீடியண்ட்டாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும்னு சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. அது வந்து மாற போகிறதே கிடையாது. அதை நீங்கள் இன்னும் நல்லா டெவலப் பண்ணி சமுதாயத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பை எனக்கு ரெண்டாவது கொடுத்ததுக்கு சார் நன்றி sir. Thank you.
Thank you.